பிரதேச செயலகத்தில் கடைகள் வருகின்ற கிராம உத்தியோகம் கண்டனமாகத்தான் இந்த பேரையை ஏற்பாடு செய்தோம் இருப்பினும் இதுவரை நாட்களால் நாலு நாள் கடந்தோம் இதுவரைக்கும் தாக்கியவர்கள் கைது செய்யவில்லை என்ற ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விடியமாக இருக்கிறது அரசு உத்தியோகத்தர்கள் தங்களது சேவையினையே திறன்பட மக்களுக்கு போய் சுரணுமண்டலக்காக வேலை செய்கிற போதும் இப்படியான ஒரு சிலரின் தாக்குதல் நடவடிக்கை அண்மை அண்மை காலமாக எமது பிரதேச செயலர் பிரிவில் நடந்து கொண்டு வருகிறது எனவே இவ்வாறான சிலரின் போக்குகளால் எங்களது சேவைகளை வந்து திருமண செய்ய இயலாமிருக்கு அந்த வகையிலே இவ்வாறான தாக்குதல்களை நடத்தியவர்களை விரைவில் கைது செய்து அவர்களுக்கு சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ள நலன் சங்க பதவியான இந்த நலன்றிச்சங்கம் சார்பாக இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கண்டன பேரணியானது கடந்த இருபதாம் தேதி எமது கோலைப்பட்டு பிரதேச செயலகத்தில் நாசிவேந்து கிராம சேவகராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற கிராம சேவகர் நாசிவேந்துவை சேர்ந்த சட்டவிரோதமாக காணிகளை பிடித்து சட்டவிரோத காணி பிடிப்பாளர்களால் கடந்த இருபதாண்டு வரையென்று தாக்கப்பட்டார் தாக்கப்பட்ட அவர் தற்போது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளார் அவர் தொடர்பாக தாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதோடு அவர்கள் இதுவரையும் கைது செய்யப்படவில்லை எமது பிரதேச செயலகத்தில் அண்மை காலமாக பிரதேசப்படுவதும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதும் வருத்தத்தக்க ஒரு விடயமாகும் நாங்கள் அரச உத்தியோகத்தர்களாக பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே மக்களுக்கு பல பணிகளை ஆற்றி வருகின்றோம் அந்த வகையில் அண்மை காலமாக எமது கோரலைப்பற்றி பிரதேச செயலகத்திலே மிக குறுகிய காலத்துக்குள் இரண்டு உத்தியோகத்தர்கள் தாக்கப்பட்டு மிக மோசமாக தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் தொடர்பாக எந்தவித நீதியான நீதி நடவடிக்கைகளும் இதுவரை எடு எடுக்காத காரணமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பண்ணியிருக்கிறோம்